எப்படி யூதர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கும் அல்லாஹ் வந்து கோபத்துக்குள்ளானவர்கள் வழி தவறி போனவர்களுக்கு அல்லாஹ் லானத்தை கொடுக்குறானோ, அந்த மாதிரி இஸ்லாத்திற்கு முழுமையாக உங்களை நீங்க அர்ப்பணிச்சுக்கல அப்படின்னா நீங்க எப்படிப்பட்டவங்க? இழிவானவங்க, வேஸ்ட் பீஸ். நீ இருக்கிறதுக்கு செத்துடலாம், ஒரு பூமிக்கு ஒரு பார சுமைதான் நீ, சரியா? உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்றது தான் அல்லாஹ் நம்மளை என்ன பண்றான், எல்லாருடைய வாய் மூலியமாக நம்மளை இழிவுபடுத்திக்கிட்டே வரான். இமாம் மஹதி அலி இஸ்லாம் வராங்க அப்படின்னா நம்மளுக்கு கௌரவமா அவமானமா? ஏன் நம்ம செய்ய வேண்டிய வேலையை அல்லாஹ் என்ன பண்றான், அவங்களை கொண்டு அல்லாஹ் ஒரு டீமை கொண்டு வந்து பண்ண போறான். அப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கும். என்னன்னு, நானும் இஸ்லாம் தான், நானும் ஈமான்ல தான் இருக்கிறேன், நானும் அல்லாஹ்வை ஏத்துக்கிறேன், நானும் மறுமை நாளை ஏத்துக்கிறேன், நானும் வேதத்தை நம்புறேன், நான் மலக்குமார்கள் நம்புறேன் இப்படின்றது வாய் அளவுக்கு சவுடால தான் விடுறானே தவிர செயல்கள்ல நம்மள்ட்ட கிடையாது.